தவறவிட்ட பொருட்கள். வாழ்க்கை நெடுகிலும் மறதியினால் நான் தவறவிட்ட பொருட்கள் அனைத்தும் இப்போது திடீரென நினைவுக்கு வருகின்றன. மாமரத்தின் கீழே உலர்ந்த இலைகளுக்கு நடுவே மறந்து வைத்துவிட்ட 10 பளிங்கு கற்கள், எதிர்பார்த்தது போல மழை வராமல் போன அன்று அப்புவின் சவரக்கடையில் விட்டுவிட்டு வந்த குடை, பள்ளிக்கூடத்திலிருந்து வீட்டுக்கு வரும் வழியில் முந்திரி மரத்தில் ஏறும்போது பையினின்றும் விழுந்த பேனா, ரிகாவில் ஒரு தங்கும் விடுதியின் அலமாரியில் மறதியாக வைத்துவிட்டு வந்த சட்டை, இரவலாக கொடுக்கப்பட்டு திரும்ப வராத புத்தகங்களின் நீளமான பட்டியல், வரவு வைக்கப்படாத சில கடன்கள், பதிலளிக்கப்படாத சில நேசங்கள். மறதி மாத்திரம் என்னை மறவாமல் உடனிருந்தது. காதலிக்க தொடங்கிய போது இதயத்தை மறந்து வைத்துவிட்டேன். கவிதைகள் எழுத ஆரம்பிக்கையில் உருவகங்களை மறந்துவிட்டேன். பிறகு மலைகளை பார்த்தபோது ஆகாயம் மறந்து வைத்துவிட்டதோ என்று எண்ணத் தொடங்கினேன். மேகங்கள் வானவில்லை மறந்து வைத்துவிட்டன எனவும் தோன்றியது. சமீபமாக இந்த சந்தேகம் எனக்குள் எழுகிறது. நம்மோடு சேர்த்து இந்த முழு பூமியையும் கடவுள் மறந்து வைத்து விட்டதாக. அவருக்கு நினைவுக்கு வரும்போது வரிசை கிரமமாக மீட்டுக் கொள்கிறார் காடுகள் நதிகளோடு நம்மையும். இந்த கவிதை கே. சச்சிதானந்தன் அவர்கள் எழுதி க. மோகனரங்கன் அவர்கள் தமிழில் மொழிபெயர்த்தது. நீரின் திறவுகோல் அப்படின்ற இந்த தொகுப்புல இருக்கு.